இப்போ அந்த வயலில் இப்போ ரெண்டு நாளாக இப்போ மழை கிழக்கு பெஞ்சிருந்தா தண்ணி போடல. இப்போ இன்றைக்கி தான் போட்டிருக்கோம். இந்த வயலை கேட்டு ஏவருக்கான ஒரு வாட்டி நடுவையோட இந்த வயலை நடப்போகுது, இது எத்தனை மர காப்பாடு இருக்குன்னு உங்ககிட்ட ஒரு இது கேட்டேன். அதுக்கு ஒரு சில பேர் ஒரு ஏக்கரு, ஒரு சில பேர் இருபது மர காப்பாடு, ஒரு சில பேர் பத்து மர காப்பாடு, ஒம்பது மர காப்பாடு, ஏழு மர காப்பாடு, அஞ்சு மர காப்பாடுலாம் சொன்னாங்க. ஆனால் இந்த வயல் வந்து எத்தனை மர காப்பாடு இருக்கும்னா கரெக்டாக பத்து மர காப்பாடு தான். அதில் ஒரு சில பேர் உண்மையாக சொல்லியிருந்தாவ பத்து மர காப்பாடு. இந்த வயலில் இங்கேருந்து அங்கே வரைக்கும் பத்து மர காப்பாடு ஒரே வயலாக கிடக்கும். நான் வந்து சின்ன சின்ன குண்டாலாம் போட மாட்டேன், போட்டால் பெரிய வயலாக கிடக்கணும். ஏன்னா அப்போ தான் கருதறுக்கிறதுக்கும் கருதறுக்கிறதுக்கு உழவடிக்கிறதுக்கு ஒரு வேலைகளை பார்க்கறதுக்கு லேசாக இருக்கும். சின்ன சின்ன குண்டாக போட்டு ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஒரு வயல் பத்து மர காப்பாடு. அதுக்கு கீழே கிடக்குங்க. அந்த வயலில் வந்து ஒரு கே ஒரு டேனை மாதிரி இருக்குது. எங்கள் ஐயா அங்கே நிற்காரு, உங்களுக்கு தெரியும். நிற்காரா? எங்கள் ஐயா இதில் நிற்காரு. அண்ணா அதில் நிற்காரு. எங்கே இறங்கி தெரியும் தெரியும் மாட்டேங்க. தென்னை மரம் என்ன இருக்குது? அதில் நிற்காரு. ஒரு சட்டை மாதிரி திரும்ப தென்னை மரத்துக்குள்ள நிற்காரு. அந்த வயல் வந்து ரெண்டு வயலும் சேர்ந்து வந்து ஒரு ஒம்பது மர காப்பாடு இருக்கும். இந்த வயல் கொஞ்சம் ஒரு இழுப்பாக கிடக்கும், அந்த வயல் இது கிடக்கும். அந்த வயல் வந்து ஒரு டேனை மாதிரி இருக்கிறதால அதில் ஒரு ஊடையில் சின்ன வரப்போச்சு, அது அது ஒரு சின்ன வயலாக இருக்குது. இப்போ இந்த நாத்தங்கால் பயிர்ந்த பாருங்க, இந்த வயல் தான் இது. நாத்தங்கால் இந்த பெரிய வயலில் தான் கொஞ்சம் காடு வச்சு நாத்தங்கால் பயிருந்தோம். ஊடையில் வரப்பு இருந்தது முத, அதுக்கப்புறம் நாங்கள் அடிச்சு இருந்தோம். ஏன்னா அந்த வயலில் கொஞ்சம் பாறை உண்டு, அதனால் அது அப்படி என்னாச்சு. அப்புறம் மற்ற வயல் எல்லாமே என்னை பொறுத்த வரைக்கும் என் வயல் வயல்லாம் எப்படி இருக்கும்னா குறைஞ்சது ஒரு அரை ஏக்கர் ஒரு வயலாக இருக்கும். நமக்கு இதில் கிட்டத்தட்ட ஒரு நாலு ஏக்கர் கிட்ட. ஆமாம், பொய் சொல்லக்கூடாதுல்ல, உண்மையாக தான் சொல்லுவேன். நாலு ஏக்கர் கிட்ட. நான் அங்கே ஒரு பத்து மர காப்பாடு கிடக்கு. அண்ணா அதில் பச்சை, இதில் பச்சை, அந்த பக்கம் மஞ்சள் மாதிரி தெரியுது பாருங்க. உரம் போடலை, அதான் அப்படி இருக்குது. இதில் இந்த இந்த உரம் வந்து பக்கத்து வயக்காரங்க இது அவங்க உரம் போட்டாங்க. இலவுத்து வேறு இது. இது வந்து கிணறு வந்து தண்ணி ரொம்ப கம்மியாக கிடக்கும். அதனால் இது இலவுத்து ஆறுனாறு நூறு நாளில் நெல் விளைஞ்சிரும். இது நமக்கு நூற்றி நாற்பது நாள் ஆயிரும். நூற்றி நாற்பது நாள் ஆயிரும். ஆமாம், இது கொஞ்சம் ரேட்டு கொஞ்சம் கூட. மியானி நல்லா அடிக்கும். அம்மன் பொன்னியை பொறுத்த வரைக்கும் மியானி நல்லா அடிக்கும். அதனால தான் இது வந்து இந்த வயலுக்கு ஒரு பேர் வச்சுருக்கோம். என்ன வயல்னா இது நாத்தங்கால் வயல். நாத்தங்கால் வயல். அந்த வயலுக்கு பேர் நாக்காட்டி வேலை அப்படின்னு சொல்லுவோம். அந்த வயலுக்கு பேர். அந்த வயலுக்கு வந்து தேனா வயலும்போம் ஒரு வயலுக்கும். இது காத்தாடி வயல். காத்தாடி உரத்தில் இருக்காது, காத்தாடி வயல் இந்த வயல். ஆமாம், ஒரு வயலுக்கு ஒரு அங்கே கரையடின்னு உங்கள்கிட்ட முன்னாடியே ஒரு வீடியோ சொல்லியிருக்கேன், அது கரையடி. அப்புறம் கிணத்து கிழக்க அது ஒரு அந்த அதை அடுத்து இன்னொரு நாள் காட்டுதேன். இன்றைக்கி இவ்வளோ இந்த பக்கம் தான் வேலை இருக்குது. நடுவே தண்ணி போடாமல் போட்டாரா, மழை பெஞ்சாதான் தண்ணி போடாமல் போட்டுருது. அதெல்லாம் நம்ம தண்ணி போட்டிருப்போம். தொக்கடை போட்டுருந்துச்சுங்களா உங்கள்கிட்ட? அது தொக்கடை போட்டது அன்றைக்கி கங்காணி அம்மாவும் நானும் நட்டோம். இதில் இவ்வளோ காடு கங்காணி அம்மாவும் இந்த வயலில் அந்த அந்த வரப்பில் கொஞ்சம் காடு நட்டு விட்டுருந்தாங்க. மிச்சம் ஃபுல்லாக நாங்கள் தான் நட்டோம். கங்காணி அம்மாவும் நானும் தான் நின்று நைட்டு ஏழு மணி வரைக்கும் கார்த்திகை அன்றைக்கி நட்டுட்டோம். கிட்டத்தட்ட நட்டு சேர்த்துட்டோம். நம்ம ஊடையில் ஒரு வரப்பு வைக்கணும். ஏன்னா அந்த வயலில் கொஞ்சம் பள்ளமாக கிடக்கு. தண்ணி இங்கேருந்து ஃபுல்லாக போய் அந்த வயலில் போய் சாடுது. அதனால் இதில் இந்த ஆனால் ஒரு கேப்பு கிடக்கு பாருங்க, அதில் ஒரு வரப்பு வைக்கணும். இந்த வயலேருந்து அந்த வரப்புக்கு வர வரப்பு வைக்கணும். வச்சா தான் அது நல்லாயிருக்கும்.
ஆமாம், இன்னும் உரம் போட்டால் நமக்கு இப்படி ஆயிரும். உரம் போட்டோன்னே இப்படி ஆயிரும். உங்களுக்கு வயலை ஃபுல்லாக காட்டுது இன்னைக்கு. இது முதல் நாள் நடுவேன். அது வெளியூர் ஆள் வந்து நட்டுது பாருன்னு சொன்ன பாருங்க உங்ககிட்ட. நம்ம வயலில் வேலை பார்க்க இல்லாமல் இன்னொரு ஆள் வந்து நட்டுதுல அந்த இந்த வயல். இந்த வயலில் பாருங்க இப்படி பச்சை பையனே ஆகிட்டு பாருங்க. இது நடுவை கிட்ட வந்துட்டு இந்த இதுக்கு உரத்தை தள்ளி போட்டோன்னே அப்படியே பச்சை உரத்தை போட்டுட்டு ஒரு மருந்து மட்டும் அடிச்சு விட்டாச்சு பாருங்க. அப்படியே பிச்சு பூவா பச்சையேன்னு நிற்பா பொண்ணு போல. பார்க்கவே வயலை பார்க்க அழகாக இருக்கும். ஏன்னா இது கொஞ்சம் நடுவு கொஞ்சம் கலக்க, வேறு ஒன்றும் இல்லை. நடுவு இது கொஞ்சம் கலக்க. இதுதான் இந்த வயல். இங்கேருந்து அங்கே வரைக்கும் இருக்கா கிட்டத்தட்ட இது ஒரு பதினோரு மர காப்பாடு இருக்கும். பதினோரு மர காப்பாடு பன்னெண்டு மர காப்பாடு இருக்கும். விலங்காடு தானே, அதனால் நமக்கு எவ்வளோ இடங்கிறது என்னென்னு நமக்கு தெரியாது. அதனால தான் வீடியோவை கொஞ்சம் சப்ரைஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாம் பண்ணுங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரியே வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கேன், பார்த்துருக்கேன். இது தண்ணி வரைக்கும் கால்வா தண்ணி ஊற்றி எடுத்து இங்கே வந்து வரைக்கும் கிடக்கு. அதுக்கு பக்கத்தில் தான் கால்வா, மாறாந்த கால்வா பக்கத்தில் என்ன அதில் என்ன இருக்குங்க கரை தெரியுதா? அந்த கரைக்கு அங்கிட்டு தான் மாறாந்த கால்வா. அங்கேருந்து தான் ஊற்று வருது கால்வாயிலேருந்து. பாருங்க, உரத்தை போட்டோடனே கப்புன்னு வந்துடுவான். வரப்பு ஓரம் மட்டும் இந்த வெளியூர் அழுவ கொஞ்சம் வரப்பு ஓரம் மட்டும் ஏந்தி நட மாட்டேங்குது. வரப்பில் ஒரு நடுவை போடணுங்கிறது அதுக்கு தெரியாது. இப்போ நம்ம வீட்டுக்கு பதிவு வேலைக்கு வர ஆளுகளுக்கு வந்து தெரியும். ஏம்னா நம்ம வைவங்கிறது அவங்களுக்கு பயம் இருக்கும். இது வரப்பு ஓரம் மட்டும் நடுவை போட மாட்டேங்குது. இன்னும் ப உரம் போட்டு ஒரு பத்து நாளில் களை எடுத்துடணும். நான் வந்து களைக்கொல்லி தான் போட மாட்டேன், களை தான் எடுப்பேன். நம்ம கை வலிக்கு செல்லை பிடிக்க முடியல. ஆமாம், நான் நாளைக்கு இல்லை எப்படியாவது உரத்தை போட்டுருவேன். நாளைக்கு பாதி காடு நான் ஒத்தையில் போட்டுருவேன். உரத்தை எப்படியும் போட்டுருவேன். ஆமாம், இது இன்னொரு வயல். இந்த ரெண்டு வயலும் சேர்ந்து தான் கிட்டத்தட்ட ஒரு பதினொரு மரம் காப்பாடு இருக்கும். ஆமாம், நான் காட்டு நம்ம தொடர்ந்து விவசாய வீடியோ ஒன்றும் நான் போட்டுக்கிட்டே இருப்பேன், பார்த்துக்கிட்டே இருங்க. ஏன்னா பிறகு நான் அப்படி பண்ணது இப்படி பண்ணதுலாம் சொல்லக்கூடாது. தண்ணி எல்லாம் இங்கேயும் கிடக்கு, அந்த ஒரு வயலில் மட்டும் இல்லை. அது இப்போ நான் நான் வந்து பார்த்த பிறகு தான் சொல்லுதாரு சொல்லியிருக்கேன். ஏன்னா நேற்று மழை இல்லைம்மே, மழை இல்லைன்னா வயல் பிடிங்கிறோன்னுட்டு தான் தண்ணி போடாத போடாமல் போட்டிருப்போம். ஏன்னா நடுவே வம்பாக்கிற மத்தியில் நடாமல் கிடந்ததுன்னா நான் வீட்டில் படுத்து உறங்குவேன். ஏன்னா வர உடஞ்சாலும் பிறகு அள்ளி வச்சுக்கலான்ட்டு. நட்டாச்சு பற்றியெல்லாம் நட்ட பிறகு உடஞ்சிட்டுனா போச்சு. அது ப யாருக்காக இருந்தாலும் நம்ம வயலாக இருந்தாலும் அவங்க வயலாக இருந்தாலும் வம்பா போயிடும். அதுக்காக தான் அந்த நடுவையை வந்து வம்பாக்கிறோடங்கிறதுக்காக தான் போ அந்த நடுவே நேரத்தை தண்ணியை ஃபுல்லாக வெளியே வடிச்சு விட்டுருது அது. மற்றபடி எதுவுமே இல்லை. இங்கே பிச்சு பூ மூடுக்குள்ளே போகிறதுக்கு பயமாக இருக்குங்க. ம பக்கத்து கிணத்துக்காரரு என் மச்சான் தான். உள்ளே பூச்சி கிடக்கும். பூச்சின்னா நீங்கள் நினைக்கிறது வண்டு பூச்சி அப்படிலாம் இல்லை, பாம்பு அது கிடக்கும். ஆமாம், இது வந்து பச்சை பச்சைன்னு இருக்குது. இது நம்ம வயல் கிடையாது, இது இலவுத்து அதனால் கிடக்கு. இதில் ஒரு அவருக்கு ஒரு ரெண்டரை ஏக்கர் கிட்ட, நமக்கு நாலு ஏக்கரு.
விவசாயம் பா விவசாயம் மட்டும் பார்த்தாலே விவசாயம் கட்டுப்படி ஆகாது, அது ரொம்ப சங்கடமாக இருக்கும். சரி நம்ம பார்ப்போம். நம்ம வீடியோ திறந்து எப்படியாவது எப்படியாவது போட்டுருவேன், டெய்லி போட்டுருவேன். இன்னைக்கு நட்டு பத்து நாள் ஆகிட்டு மொதல் உரம் போடையில உரம் போடையிலையும் அடுத்த வீடியோ எடுத்து போடுறேன் பாருங்கள். ஆமாம், உரம் போட்டால் தான் இருக்கும். நீங்கள் கொக்கு அமைக்கிறது பாரு, இப்படி அநியாயத்துக்கு அமுக்குதப்பா. வெடியும் போட்டாச்சு, எல்லாம் போட்டாச்சு, எதுக்குமே அடங்கலை கொக்கு, அது அசரலை. சரி பார்ப்போம். எல்லோரும் விவசாயி சப்போர்ட் பண்ணுங்கள்.